வணக்கம் மக்களே, இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா கீழடி. கீழடி எங்கடா இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதுரையில் ஒரு மியூசியம் புதுசாக முதல்வர் ஸ்டாலின் ஐயா ஓப்பன் பண்ணியிருக்காரு. ஸோ எங்கனக்குள்ளாம் பார்த்தீங்கன்னா சிவகங்கைக்கும் மதுரைக்கும் நடுவில் வந்து கீழடின்ற ஊரில் வந்து மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த மக்கள் வந்து என்னென்ன பாரம்பரியமான எதாவது யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்க பொருளெல்லாம் எடுத்து ஒரு மியூசியமாக கட்டியிருக்காங்க அதே ஊரில். ஸோ அங்கேருந்து தான் வந்து இந்த பாசிகள், அந்த காலத்தில் என்னென்ன பாசி யூஸ் பண்ணாங்க, ஆயுதங்கள் என்னென்ன யூஸ் பண்ணாங்க, வாள் அது வந்து ரொம்ப சிதைந்த நிலையில் துருப்பிடிச்சு ரொம்ப சிதைஞ்சிச்சு. ஸோ அதையும் எடுத்து நம்ம மியூசியத்தில் வந்து காட்டியிருக்காங்க. ஸோ அங்கே இருக்கிற எல்லாத்தையும் நாங்களும் பார்த்தோம். இந்த ஒன்றாம் தேதியிலேருந்து வந்து ஃபீஸ், அதாவது ஃப்ரீயாக தான் இப்போ இருந்துச்சு. ஸோ ஜூன் ஒன்றுலேருந்து வந்து மியூசியத்தில் வந்து காசு கலெக்ட் பண்ண போகிறாங்க. ஸோ ஃபீஸ் தான். ஸோ இப்போ ஃபுல்லாக இந்த இது ஃபுல்லாக ஃப்ரீயாக தான் விட்ருக்காங்க. ஸோ நாங்களும் எல்லாத்தையும் சுற்றி பார்த்தோம். அப்புறம் அந்த வாலுக்கு யூஸ் பண்ணுற அந்த கீழே இருக்கும்ல அந்த கட்டையிலேருந்து எல்லாமே வச்சுருந்தாங்க. ஸோ குட்டி குட்டியாக ரொம்ப ஒரு மீ ரொம்ப குட்டியாக இருக்கும். அதை கூட நம்ம தொல்லியல் துறையாக அவங்க வந்து அதை வந்து எடுத்து வச்சுருக்காங்க. ஸோ இந்த பார்த்தீங்கன்னா தெரியும், ரொம்ப குட்டி குட்டியாக தான் இருக்குது அந்த பாசியெல்லாம், அதையும் எடுத்திருக்காங்க. ஸோ ஸ்கூல் ஸ்டூடெண்ட்லேருந்து காலேஜ் எல்லா பேருமே வந்திருந்தாங்க. ஸோ செம்ம பிரம்மாண்டமான ஒரு மியூசியம், அதாவது பழைய காலத்து ஒரு கேரளா ஸ்டைல்னு சொல்லலாம். ஸோ உங்களுக்கு அந்த வியூ காட்டுறேன் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் அந்த இடத்துல. அப்புறம் உள்ளே வந்து ஒரு பெரிய ஒரு டி எல்இடி டிவி மாதிரி அதில் வந்து நம்ம நேம் எழுதலாம் அப்படின்னு சொல்கிற மாதிரிலாம் கேம், அப்புறம் விஆர் அந்த மாதிரி எல்லாமே யூஸ் பண்ணிக்கிற மாதிரிலாம் இருக்குது. ஸோ அந்த கண்ணில் கட்டி அதுக்குள்ளே வந்து இந்த மியூசியத்தோட அந்த என்னென்ன இருக்கோ அதெல்லாம் வந்து தெரியுது. ஸோ அப்புறம் வந்து கேள்வி கொடுக்குற மாதிரி, ஸோ நாங்களும் அதெல்லாம் விளாண்டோம். அதாவது தமிழ் சொல் கரெக்டான ஒரு அர்த்தங்கள் அந்த மாதிரியான விஷயங்களும் படிப்பு சம்மந்தமானதெல்லாம் வச்சுருக்காங்க. ஸோ பழைய காலத்தில் வந்து என்னென்ன நடந்திருக்கு, எப்படி நடந்திருக்குன்னு சொல்லிட்டு அதை பார்க்குறது ஒரு சுவாரஸ்யமாக இருக்குது. ஸோ எனக்கு அங்கே போகும்போது அதை பார்த்துட்டு இந்த தீம் மியூசிக், அந்த ஆயிரத்தி ஒரு மியூசிக் போட்டுட்டு அதை பார்க்கும் போது அவ்வளோ அழகாக இருக்குது. ஸோ அந்த பழைய காலத்தில் இவ்வளோ மாதிரிலாம் வாழ்ந்துருக்காங்களாடா அப்படின்றலாம். காயின்லேருந்து சுல்தான் காயின், சோழர்கள் காயின்லாம் இருந்துச்சு. சோழர்கள் அப்போ காலத்தில் யூஸ் பண்ண காயின். ஸோ அப்போ பாண்டிய மன்னர் தான் மதுரை ஆட்சி பண்ணாங்க. ஸோ சோழர் காயினும் இங்கே இருந்திருக்கு. ஸோ அந்த மாதிரிலாம் இருக்குது. அப்புறம் ஒரு பெரிய கப்பல் மாதிரி வச்சுருந்தாங்க. ஸோ அதெல்லாம் வந்து ஒரு ஒரு க இதுக்காண்டி வச்சுருந்தாங்க. ஸோ நானும் எல்லாத்தையும் சுற்றி பார்த்தேன். ஸோ எல்லாத்துக்கும் தோணும், இங்கே இருந்த பொருளை எங்கடா எடுத்தாங்க அப்படின்னு தோணும். ஸோ எனக்கும் தோணுச்சு. அப்படி எடுக்கும் போது தான் அந்த ஊருக்குள்ளேயே நாங்கள் போய் கேட்டுட்டு உள்ளே போனால் அந்த தோண்டின இடம் அங்கே இருக்குது தம்பி அப்படின்னு சொன்னோன்னே உள்ளே நாங்கள் அந்த ஊருக்குள்ளே போனோம். அங்கே பார்த்தா ஒரு பெரிய தென்னந்தோப்புக்குள்ளே தாங்க இந்த இதெல்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க. அது யதார்த்தமாக ஒரு குழி தோண்டும் போது வந்து இந்த பொருளை சின்ன சின்ன சட்டி இதெல்லாம் கிடைக்கும் போது கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகி எல்லாம் சொன்ன பின்னாடி தான் நம்ம வந்து இது கவர்மெண்ட் வந்து ஃபுல்லாக எடுத்து கிட்டத்தட்ட ஒரு ஐந்து ஆண்டுகளாக இந்த ஆராய்ச்சி ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ எலும்புக்கூடுலாம் எடுத்திருந்தாங்க. ஆனால் அந்த எலும்புக்கூடுலாம் வைக்கல, அதை ஃபோட்டோ எடுத்து வச்சிருந்தாங்க. ஏன்னா அது மரபணு சோதனைக்கு வந்து சென்னை அங்கே அனுப்பிச்சிருந்தாங்க. ஸோ இது எந்த வருஷத்தில் இந்த இதெல்லாம் இருந்தாங்க அப்படின்னு சொல்லி. ஸோ நாங்கள் அந்த குழியும் செக் பண்ணி பார்த்தோம். இப்போ இங்கே எத்தனை வருஷமா ஒரு ஒரு ஜீவன் எம்பிட்டு பேர் இருந்திருப்பான். இந்த தேப்பெல்லாம் அழிச்சு உள்ளே பார்த்தா
உள்ள தள்ளிட்டாங்க அப்படி பற்றி உள்ள பாவத்தை எப்படி பேர் உள்ள விழுந்தாங்கன்னு தெரியல.
ம் உள்ளே விழுந்தாரு. அப்புறம் ஜேசிபி வச்சு தூக்கணும்.
உள்ள அப்படி உள்ளுக்குறாங்க
இல்லை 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 இவன்ட்ட வந்து நம்ம சொல்லணும்னா வச்சுக்க ஆக்கத்துக்கு பண்றது. அப்புறம் இந்த பண்ணியை தூக்குவாங்க ஜேசிபி வச்சு.
கொண்டு விடுவேன்.
அந்த மாதிரி பண்ணி ரெண்டு பக்கம் கவட்டைக்குள்ள கொடுத்து அவன் கம்பரை போட்டு அப்புறம் ஒரு இரண்டாம் கட்ட அகராவில தூக்கி தொங்க விடுறது. இப்போ இப்பவே இம்புட்டு சட்டியெல்லாம் இருக்கு.
ம்
இவரா இங்கேயெல்லாம் இருக்கா சட்டி கோலா என்னமோ இது எடுக்க முடியல, சிதஞ்சிருச்சு சிதஞ்சிருச்சு.
தோண்டு தோண்டு தான் வந்திருக்கு எல்லாமே.
இவ்வளவு டிஸ்டன்ஸ்ல இருக்கு லாஸ்ட்ல.
புதஞ்சிருக்குடா. அதாவது என்ன ஹாய் மதுரை
இப்போ இது சோழ மன்னர்கள் ஆட்சி பண்ணலடி, மீனவர்கள் ஆட்சி.
பாண்டியர்கள்.
சா மீனவ அதே பாண்டியர்கள் மீன சின்னர்கள்.
ம்
இப்போ அந்த காலத்துல நம்ம பயலுக்கு வந்திருக்காங்க. எவன் யார் எவன் போட்டு தள்ளினான்னு தெரியும், யார் போட்டு தள்ளினான்னு தெரியும் வருதுல.
நம்ம பையன்லாம் அடிச்சு புதச்சு மூடிட்டாங்க. இருந்தாலும் துண்டை விட்டு போக வேண்டியது.
இல்லை அந்த பத்திரத்திலேயே நம்ம வந்து நம்ம சைன் பண்ணும் போதே அதில் போட்டிருக்கு, நிலக்கரியோ தங்கமோ அந்த காலத்துல வாழ்ந்த கோல்டோ அதை நீ சைன் பண்ணும்போது போட்டிருக்கு.
என்ன போட்டிருக்கு? ம் ம் ம்
நல்லா படிச்சு பார்த்தேன்னா இது எதா இருந்தாலும் கவர்மெண்ட்டுக்கு சம்மந்தப்பட்டது, ஒப்படைக்கணும் அப்படின்னு போட்டுருவாங்க.
ம் ம் கவர்மெண்ட் சொத்து, இது உங்கள் சொத்து. எங்க இருக்கு அடுத்த விஷயம் பார்க்கலாம்.
ஏன்னா இவ்வளோ தானா? இன்னும் வேற எங்கேயும் இருக்கா? எங்க இருக்காது?
இவ்வளோதான்.
என்னமோ செவ்வூர்லாம் காட்டினாங்க அந்த அந்த மாதிரி
நம்ம செவரு இருந்தால் காட்டுறாங்கல்ல, அப்புறம் என்ன?
அதுல காட்டுறாங்க. இங்க எங்க தோண்டிய இடத்தா இருக்கு?
தோணுனது எல்லாத்தையும் காட்ட மாட்டாங்கல்ல, காட்டுற எல்லாத்தையும் காட்டுவாங்க, எல்லாத்தையும் காட்ட மாட்டாங்க.
ம் இல்லை இப்போதைக்கு இது மட்டும் பார்க்குறதுக்கா வேறு எதுக்கா?
இங்க இவ்வளவு தோண்டின இடமா? வேற பக்கம் இல்ல.
எல்லா இடத்தையும் தோணுனதான் சாமி,
ஆ
ம்
எல்லாமே மூடிட்டாங்க. இது ஒன்று தான் இருக்குது. அதைத்தான் நான் சொல்கிறேன்.
அங்கிட்டு மூட்டாங்களா?
நான் என்ன பண்ணுறது?
மூடிட்டாங்களா அங்கிட்டலாம்?
ஆ இதில் என்ன பொருள் இருக்குது?
இங்கதான் நிறைய பொருள் இருந்திருக்கேன். ஆ
இதை தான் அது தானே இருக்குது.
எக்ஸிபிஷன் எங்கே இருக்கு?
ஆ ஆ
ஏழாங்கட்டன். ஆ இதையும் அதையும் பாருங்கள் எவ்வளோ வித்தியாசம் இருக்குண்டு. இதில் என்ன இருக்குது?
எங்கே அது எக்ஸிபிஷன் எங்கே இருக்கு?
இப்போ அடுத்து எங்க தோன்றாங்க?
அந்த இது
அது முன்னாடி அங்கே இருக்குண்ணே முன்னாடியா
அது இப்போ வர ரோட்ல தான்.
பைபாஸை விட்டு கீழே இறங்கணுன்னா ரைட் சைடு
ரைட் சைட்லேயே போயிருக்கேன், அங்கே இருக்குண்ணே.
இப்போ இந்த இந்த ரோட்லயே போங்கண்ணே, வந்தாங்களே
மேற்கதிலையா
சிலைமான் போகிற ரோடு.
பைபாஸ்ல. ஆஹா அது வந்து வெளியே போறது.
இருங்க, கோச்சுக்கிறாங்க.
இப்போ போனேன்
நீங்கள் எந்த பக்கம் இருந்தோம்? நீங்கள் திருப்பணமா மாதிரி இருந்த இங்கிட்டு கொ கொந்தையிலேருந்து இங்கிட்டு இந்த ரோட்டில்.
நான் இங்கே பாலிடெக்னிக்லேருந்து வரேன்.
சரி, இப்படியே போ போய் பைபாஸில் ஏறமுன்னா லெஃப்ட்டில் போங்க.
இன்னும் கொஞ்சம் முன்னாடி போகணும்.
பைபாஸ் ஏறதுக்கு முன்னாடி
இங்க போனா போர்டை பார்த்தாலே போறோம் அருளுங்க.
ஆ முன்னாடியே
ஆமா இது வந்து இது போட்டிருப்பாங்க,
போர்டு வச்சிருக்காங்க, அருங்காட்சியகம் செல்லும் வழின்னு போர்டு வச்சிருக்காங்க.
தோணுனது பைபாஸில் ஏற முன்னே லெஃப்டில் போங்க.
கீழடி ஆய்வு இதுன்னு போட்டிருப்பாங்க.
ஏறதுக்கு முன்னாடியே
ஆமா
ஆமாம், மேற்கதிலையா போங்க.
இது என்னது?
இங்கே தான் தோண்டி எடுத்துட்டு போய் அங்கே வச்சிருக்காங்க.
இது இங்க இருந்து தான் இங்க இருந்து தோண்டி தான் அங்க பொருள் வச்சிருக்காங்க.
பொருள் அங்கே இருக்கு, அங்கே பார்க்கலாம்.
இது ரியலு. அதை வந்து இங்க கொண்டு போய் அங்க போய் ஒரு செட்டப் மாதிரி வச்சிருக்காங்க. இப்ப தோண்டின
எத்தனை வருஷம் பழமை என்ன, எத்த- இது முன்னாடியா அது பின்னாடியா அப்படின்றத அங்கே இருக்கு, அங்கே போய் பாருங்க.
நீங்க எந்த ஊரு தானே தாத்தா?
ஆமாம்.
இடத்த ஓனர்ரா
இடத்து ஓனரா?
ஆ, இடத்துக்கு ஓனருக்கு நான் எனக்கு தகுதி பத்தாதுப்பா.
இடத்து ஓனரா? கவர்மெண்ட் கண்ட்ரோல் போயிருக்கும்டா நீ.
ஆமாம்.
இதையும் மூடிடுவாங்களா? இது இருக்கும்ல, இது ஓப்பன்ல தான் இருக்கும்.
ஆ ஆமாம்.
சைன் போடணுமா?
போட்டேன்ப்பா நான்.
நான் போடுவேன்டா. அப்ப
பேர் எழுதி ஊர் பேரை போட்டு எத்தனை பேர் வந்துருக்கு போட்டு போன வழி சைன் ஒரு
ஆ,
இங்க என்னடா போடணும்?
ஊர் எழுது, நம்ம ஊர்
மதுரை
சக்குடின்னு எழுது.
சப்புடி வந்து ஒரு பொண்ணு ரெண்டு ஆம்பளை பையன்.
மூணு பேர் செரு பிஞ்சு அவரோ பதினேழு ரூபா இருக்கிறேன்.
த்ரீ.
ஏய் அங்கே ஃபோன் நம்பர் எழுதிக்கிட்டு போனான். அவங்க கையில் சைன் பண்ணடா அறிவாரி இதெல்லாம் ஃபோன் நம்பர்லாம் போட்டுருக்காங்க.
ஃபோன் நம்பர்லாம் எதுக்குடா போடுறாங்க? ஃபோன் பண்ணிடுவாங்களா?
ஆமாம்.
சரி நன்றி ஐயா, வருகிறேன் தாத்தா.
போயிட்டு வாங்க.
பாய் தாத்தா, போயிட்டு வாங்க.
போயிட்டு வரோம்.
சாப்பிட்டீங்களா? சாப்பிட்ட மாதிரியா தெரியுது.
மறந்துடாம நீங்க மியூசியம் மட்டும் வந்தீங்க அப்படின்னா இந்த கீழடியில வந்து அதுக்கு ஆப்போசைட்லேயே வந்து மேப்லேயே போட்டிருப்பாங்க. அது தோண்டின இடத்தையும் இருக்கும். அந்த இடத்தையும் போய் நீங்க வந்து விசிட் பண்ணுங்க. ஸோ அந்த இடமும் ரொம்ப அதாவது பார்க்கும் போதே அவ்வளோ ஒரு அட்ராக்ஷன் ஆகுது. அதாவது ஒரு உரை கிணறு அப்படின்னு சொல்லிட்டு அந்த காலத்துல எப்படிலாம் இருந்தாங்க, அதெல்லாம் அப்படியே பள்ளம் பள்ளமாக தோண்டி அதையும் வந்து கவர்மெண்ட் கண்ட்ரோல் எடுத்து அதை வந்து ஒரு ஒரு ஐயா பார்த்துட்டு இருக்காரு. நான் அவரையும் பேசினேன், அவரு சொன்னார். ஸோ மிஸ் பண்ணாமல் இதெல்லாம் பாருங்கள். இதெல்லாம் நம்ம இது முன்னாடி எப்படிலாம் இருந்தாங்கன்னு சொல்லிட்டு மக்கள் வந்து பாருங்கள். ஸோ பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள்.
இந்த மரத்துக்கு அடியில இருந்து ஒண்ணு கிளம்பும்.
ஸோ பாய்.
என்னது? அதான் அடி விழுது.